நமஸ்காரம் நேயர்களே. ஓம் காகத் வஜாய வித்மஹே கட்கஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத். சனியோட பிரசித்தி வாய்ந்த காயத்ரி. இந்த காயத்ரியை ஒவ்வொரு சனி பெயர்ச்சி காலகட்டத்திலையும் நீங்கள் தவறாமல் வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி உங்களால் முடிஞ்சது அப்படின்னா 51 தடவை இல்லை 108 தடவை கட்டாயமாக சொல்லிட்டு போங்க. நிச்சயமாக எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இல்லாமல் சனீஸ்வர பகவான் உங்களை நல்லபடியாக வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்துருவார். எந்த ஒரு தடையாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லபடியாக அதை நிவர்த்தி பண்ணி வைப்பார். நம்பிக்கையோட செய்யுங்க, நல்லது நடக்கும். இந்த sani peyarchi 2025 பதிவை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவில் முதல்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு ராசியாக நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தனுசு ராசி நேயர்கள் அன்பர்களுக்கு இந்த 2025 சனி பெயர்ச்சி காலகட்டம் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வருகிற 29 மார்ச் 2025 சனி பெயர்ச்சி நடக்கவிருக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி. வாக்கிய பஞ்சாங்கம் படி பார்த்தோம் அப்படின்னா 2026 மார்ச் தான். இப்போ இந்த திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வருகிற 29 மார்ச் 2025 இரவு 9:44க்கு குபேரனோட நட்சத்திரம் சொல்லக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதம் கும்பராசியிலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம் சொல்லக்கூடிய மீன ராசிக்கு சனீஸ்வர பகவான் வந்து பெயர்ச்சியாரார். இந்த சனீஸ்வர பெயர்ச்சி, இந்த சனி பெயர்ச்சியில் நமக்கு என்ன ஒரு பெரிய பிளஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, குருவோட வீட்டுக்கு சனி வரார். குருவை பொறுத்த வரைக்கும் ஜாதக ரீதியா சொல்லணும்னா மங்களக்காரகன் சொல்லுவோம் குருவை. அதை தவிர ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரோட ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா முதல்ல குருவோட நிலை எப்படி இருக்குன்னு தான் பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா குருவுக்கு வந்து அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் வந்து எல்லாரும் கொடுக்கக்கூடிய காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய அனைத்து மங்கள விஷயங்களுக்கும் காரணகர்த்தா யாருன்னு பார்த்தோம்னா குரு தான். குரு ஒருத்தரோட ஜாதகத்துல ராசி நவாம்சத்துல வலுவா இருக்கார் அப்படின்னாலே கன்ஃபார்மா சொல்லலாம், எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதுல இருந்து சமாளிச்சு வெளியில வரக்கூடிய தன்மையை குரு பகவான் ஜாதகருக்கு தருவார். அதை தவிர குடும்பம் சம்பந்தமான அனைத்து விஷயங்களுக்கும் அவங்களுக்கு எந்த ஒரு தடையும் தாமதமும் இல்லாமல் நல்லபடியாக கைகூடி வரும். அதனால குருவுக்கு வந்து அவ்வளோ ஒரு வைட்டல் இம்பார்ட்டன்ஸ் இன் வந்து ஜாதகம். இப்போ குருவோட வீடுன்னு சொல்லக்கூடிய அந்த மீனத்துக்கு சனி வரார் அப்படிங்கும் போத குரு கொடுக்கக்கூடிய அவ்வளவு ஒரு நல்ல பலன் நன்மைகளை சனீஸ்வரனாலையும் எல்லா ராசியினருக்கும் கொடுக்க முடியுங்கிறத பத்தி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். இப்ப தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னா, சனியோட 10வது பார்வை தனுசு ராசி நேயர்கள் மேல விழுது.
அதாவது குருவுக்கு எப்படி 5வது பார்வை, 7வது பார்வை, 9வது பார்வை விசேஷமோ, அதே மாதிரி சனிக்கு வந்து 3வது பார்வை, 7வது பார்வை, 10வது பார்வை இருக்கு. ஆனா அவ்வளோ ஒரு நல்லது கிடையாது. என்னடா ஜோசியர் குழப்பறாருன்னு நினைக்காதீங்க. நல்லது இல்லைன்னு சொல்றாரு, அப்புறம் பார்வை விசேஷங்கிறார். எப்படி? சனி இருக்கக்கூடிய இடம் எது? குருவோட வீடு. குருவோட வீட்டிலேருந்து குரு கொடுக்கக்கூடிய அவ்வளவு பலனையும் சனீஸ்வரன் கொடுக்க போறார் ஒவ்வொரு ராசியினருக்கும். அப்படிங்கும் போத அந்த பாவ கிரகம் சொல்லக்கூடிய அந்த சனியின் பார்வைங்கிறது சுபஸ்தானம் சொல்லக்கூடிய குருவோட வீட்டுல உட்கார்ந்து பார்க்கறதுனால சுப பார்வையாக போகுது. குருவோட 3வது பார்வை ரிஷபத்துல விழுது. ரிஷபராசி நேயர்களுக்கெல்லாம் டாப். அதே மாதிரி குருவோட சனியோட 7வது பார்வை வந்து கன்னிராசியில விழுது. அப்போ சனியோட 7வது பார்வை கன்னிராசியில விழுதுங்கும் போது தடைகள் நிவர்த்தி ஆகி தடைப்பட்ட தாமதமான விஷயங்கள் கைகூடி வரப்போகுது கன்னிராசி நேயர்களுக்கு. அதே மாதிரி சனியோட 10வது பார்வைங்கிறது தனுசு ராசி நேயர்கள் மேல விழப்போறது. அப்படிங்கும் போது என்ன, நீங்க நினைச்ச விஷயங்கள் உங்களுக்கு கைகூட போறதுன்னு அர்த்தம். சனியோட பார்வை உள்ள வருது, குருவோட இடத்துல இருந்து சனியோட பார்வை வந்து தனுசு ராசி நேயர்கள் மேல வருது. அப்படிங்கும் போத உங்க முயற்சிகள் எல்லாம் சக்சஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் விஷயம், தடைகள் தவிடுபடியாகும், எண்ணங்கள் ஈடேறும், ஆசைகள் நிறைவேறும். இது எல்லாமே தனுசு ராசிக்காரர்கள் வந்து இந்த 2025 சனி பெயர்ச்சி காலகட்டத்துல சாத்தியமாகும். அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. காரணம் ஏன் அப்படின்னா, தனுசு மீனம் ரெண்டுமே வந்து குருவோட ஆட்சி ஸ்தானம். அந்த வீட்டோட அதிபதி குரு. இப்போ அந்த இடத்த வந்து சனீஸ்வரன் வந்து பாக்குறாரு. என்னைக்குமே ஒரே ஒரு விஷயங்க, சனி கொடுக்கறத யாராலையும் தடுக்க முடியாது, சனி தடுக்கிறத யாராலையும் கொடுக்க முடியாது. சனீஸ்வரன் ஒருத்தரை கெடுக்கணும்னு நினைச்சிட்டாரு அப்படின்னா வேற எந்த கிரகத்தாலையும் வந்து காப்பாற்ற முடியாது. அதே மாதிரி சனி ஒருத்தருக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டாரா வேற எந்த கிரகத்தாலையும் தடுக்க முடியாது. அதனால்தான் சனியை பொறுத்த வரைக்கும் கிள்ளி கொடுப்பவர் அல்ல, அள்ளி கொடுப்பவர். டபுள் போனஸ் தான் உனக்கு. ஆனா அவர் மனதுக்கு பிடித்த மாதிரி நீ நடந்து கொள்வது தான் அவசியம். அங்க சனி வரும் காலகட்டத்தில் வாக்கு தவறாம, நாக்கு சுத்தமா, வாக்கு சுத்தமா, மனசு சுத்தமா இருந்தது அப்படின்னா உன் வாழ்க்கையும் சுத்தமாகும் டெஃபினட்டா. ஏன் அப்படின்னா நம்ம இடத்துக்கு வரக்கூடியவர் சாதாரண ஆள் கிடையாது. நீதிக்கு அரசர், நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பெயர்ச்சியாளர். அப்படிங்கும் போத 2.5 வருஷ காலம் நம்மளோட டிராவல் பண்ண போறார். ஒரு நாள் 2 நாள் கிடையாது ஓடி ஒளியறதுக்கு.
கிரவுண்ட்ல விட்டு நம்ம கூட விளையாட போறார் 2.5 வருஷம். அப்போ அவர் போடக்கூடிய பாலை வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய தைரியம், கெப்பாசிட்டி நமக்கு இருக்கணும். அதுக்கு தான் கடவுளோட அனுகிரகம் தேவை. அதுக்கு நீ என்ன பண்ணு, ஒன்ன நீ சுத்தமா வச்சுக்கோ, ஒன்ன நேர்மையா வச்சுக்கோ, கை கரை இல்லாம வச்சுக்கோ. ஃபர்ஸ்ட் திங், நீ இன்னைக்கு 1000 ரூபா ஒத்தன்ட்ட நீ திருடுற, அவனை ஏமாத்துற, அவன் வயிற்றுல அடிக்கிற அப்படின்னா அந்த சனி தசை காலகட்டத்துக்குள்ளேயே உனக்கு 10 லட்ச ரூபா வைப்பார் செக்கு. அப்ப நீ எங்க போவ? இன்னொன்னு தெரியுங்களா, சனி கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? நீ யாருக்காக சேர்க்கிற இவ்வளோ கஷ்டம் பணம் எல்லாமே? இந்த படத்துல ஒண்ணு சொல்லுவான் பாருங்க, அஜித்தோட படத்துல ஒண்ணு சொல்லுவான் பாருங்க, கோர்ட் சீன்ல சொல்லுவான். அந்த எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் என்னன்னா, அதுல சொல்லுவான் என்னன்னா, ஒத்தனுக்காக தான் நீ சம்பாதிக்கிறியா? கிடையாது இல்ல. உன் சுற்றார் சொந்தம் உற்றார் உறவினர்கள் எல்லாருக்கும் தான் நீ சம்பாதிக்கிற. நீ ஒரு 1 லட்ச ரூபா ஒத்தன்ட்டேந்து திருடுற, ஒருத்தன் வயிற்றுல அடிச்சு சம்பாதிக்கிறன்னா அது உனக்காக மாத்திரம் சம்பாதிக்கல. உன் பொண்டாட்டி நல்லா இருக்கணும், உன் குழந்தைங்க நல்லா இருக்கணும், உன் மச்சான் நல்லா இருக்கணும், மச்சினி நல்லா இருக்கணும், உன் பேரன் பேத்தி நல்லா இருக்கணும் நீ சம்பாதிக்கிற. கன்ஃபார்மா சொல்றேங்க, நீ யாருக்காக மனசுல நினைச்சு அடுத்தவன் வயிற்றுல அடிச்சு சம்பாதிக்கிறியோ அவனை இல்லாம பண்ணிடுவாரு. அது சனீஸ்வரன் மத்திரால முடியும். காரணம் ஏன் அப்படின்னா, எந்த இடத்துல யாருக்கு எப்ப ஸ்பாட் வைப்பான்னு தெரியாது சார். உன் பக்கத்துலயே உனக்கு ஸ்பாட் வச்சிருப்பாரு, உனக்கு தெரியாது. அவரோட ஆதிக்கம் உள்ள வரும்போது ஸ்பாட்டை ரிலீஸ் பண்ணுவார், முடிஞ்சு போச்சு, ஜோலி முடிஞ்சுது. என்கிட்ட ஒருத்தர் ஜோசியம் பார்க்க வந்தார் சார். ஜோசியம் பார்க்க வந்தபோது அவர் கேட்டேன்னா, ஐயா சூசைட் பண்ணிக்கிற நிலைமையில இருக்கேன், என் ஜாதகத்தை பாருங்கன்னாரு. என்னையா பண்ணன? ஆனா ஒரே விஷயம் நான் கேட்டேன், ஹானஸ்டா சொல்லு, நீ யாருக்கு என்ன பிரச்சனை பண்ண, பொய் சொல்லாம சொல்லு அப்படின்னு. உண்மையை மறைக்காம சொன்னார். சார் நான் ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர், அடுத்தவன் வயிற்றுல அடிச்சு ஏறி மிதிச்சு தான் நான் பெரிய லெவலுக்கு வந்திருக்கேன். இப்ப என்ன உனக்கு பிரச்சனை அப்படின்னா, சார் பெரிய போலீஸ் கோர்ட்டு கம்ப்ளைண்ட்ல மாட்டின்ட்டேன் சார், என்னால வெளியில வர முடியல. அவர் பண்ணின விஷயங்களுக்கு சனி தசை சனி புக்தி அவருக்கு நடந்துட்டு இருக்கு. அந்த காலகட்டத்துல சனீஸ்வரன் அவருக்கு என்ன கொடுத்திருக்காரு தெரியுங்களா? 4 கோடிக்கு வாங்கின அந்த இடத்த ஏற்கனவே வேற மொத்தம் பேர்ல பட்டா போட்டிருக்கு. இந்த ஆள் தெரியாம வாங்கியிருக்காரு அந்த இடத்த. இப்போ அதுக்கு அவரு கோர்ட்டு வழக்கு வம்பு வாசல் அலைஞ்சிட்டு இருக்கார். அதை தவிர அந்த பார்ட்டி இருக்கிறவங்க இவரு கூட கொஞ்சம் வெயிட்டானவங்க போல இருக்கு, இவங்க ஃபேமிலியை மிரட்டி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. என்கிட்ட வந்து அழுக ஆரம்பிச்சிட்டார். இப்போ நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னேன், இப்போ உனக்கு டைம் சரி கிடையாது, அப்ப என்ன பண்ணு அப்படின்னா நீ எதுவும் பேசாத, உன் அட்வொகேட்டை விட்டு பேச சொல்லு, நீ யார் யாரெல்லாம் நீ அடிச்சு ஏமாத்தினியோ உன்னால முடிஞ்ச நன்மைகளை அவங்களுக்கு செய்யணும். ஆனா மனுஷன் செஞ்சார். 3 மாசத்துக்குள்ள போய் பார்த்து அவங்க ஃபேமிலிக்கு உண்டான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு வந்தார். ஆனா இவர் 4 கோடி 5 கோடிக்கு வாங்கின அந்த சொத்து சனி பகவான் இவருக்கு 3 கோடி 4 கோடிக்கு வந்து லாஸ் பண்ணி விட்டுருக்கார். அப்ப என்ன அர்த்தம்? நியாயமான முறையில நீ வாங்கின சம்பாத்தியம் தான் உனக்கு டபுளா கிடைக்கும் சனீஸ்வரனோட ஆட்சி காலத்துல. நீ அடுத்தவனை அடிச்சு பொழைக்கணும்னு நினைச்ச அப்படின்னா அவர் கொடுக்கக்கூடிய அந்த கஷ்டம்ங்கிறது உன்னால் நிவர்த்தியாகி வெளியில வர முடியாது. இந்த தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பெரிய ஆடட் அட்வான்டேஜ்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் இப்ப தனுசு ராசி நேயர்கள் அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்துக்குள்ள வராங்க. அதாவது தனுசு ராசியிலேருந்து 4வது இடத்துக்கு சனி பெயர்ச்சி ஆறார். ஆனா அந்த 4வது இடம்ங்கிறது ரொம்ப நல்ல இடம், கேந்திரஸ்தானத்துல 4வது இடம், அந்த இடத்துக்கு வந்து சனீஸ்வரன் பெயர்ச்சி ஆறார். அப்படிங்கும் போது இந்த அர்த்தாஷ்டம சனிங்கிறது உங்களுக்கு பாதிப்பு இருந்தாலும் உங்களுக்கு வரக்கூடிய அந்த யோகங்களுக்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. நிச்சயமா உத்தியோகத்துல இவ்வளவு நாள் பிரச்சனை இருந்தவங்களுக்கு பிரச்சனை சால்வ் ஆகும். கவர்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய அங்கீகாரம் வராம இருந்தவங்களுக்கு அது எல்லாமே நல்லபடியா கைகூடி வரும். ரெண்டாவது, இந்த பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாம், சிறு தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே, தனுசு ராசி நேயர்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டம் ரொம்ப சாதகமான காலகட்டம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அடுத்தது வந்து நடன கலைஞர்கள், ஒயிலாட்டம், மயிலாட்டம், இசைக்கலைஞர்கள், மீடியாவில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே, இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு எல்லாருக்குமே, இந்த பிஸ்னஸ் செஞ்சுட்டு இருக்கவங்க எல்லாம், ஃப்ரண்ட்ல ஒர்க் பண்றவங்க எல்லாம், பேக்ல ஒர்க் பண்றவங்க எல்லாமே, behind the camera, front of the camera work பண்றவங்க எல்லாருக்குமே இந்த காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு சாதகமான காலகட்டம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரெகக்னைசேஷன்ங்கிறது நிச்சயமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லபடியா கிடைச்சிரும். ஆனா அதுக்கு உண்டான வழிபாடுகள், முயற்சிகள் எல்லாம் நீங்க தொடர்ந்து பண்ணணும். ஆலய வழிபாடு நிறைய பண்ணணும். கோவிலுக்கு உங்களால் என்ன பண்ண முடியுமோ நிறைய கைங்கரியங்களை பண்ணுங்க. பொருளா வாங்கி கொடுங்க, பணமா கொடுங்க. திருப்பணி ஏதாவது நடந்துட்டு இருக்கா, கோவில் பாதி ஒர்க் நடந்துட்டு இருக்கும், திருப்பணி செலவுகள் நிறைய பண்ணுங்க. முடிஞ்சது அப்படின்னா கிரிவலம் போறாங்க, திருவண்ணாமலை கிரிவலம் போகும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த வழியில வந்து அடியார்கள்லாம் உட்காந்துருப்பாங்க. முடிஞ்சதுன்னா அந்த பக்கம் போறதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சுன்னா அங்க வந்து வஸ்திர தானம் பண்ணுங்க. அடியார்களுக்கு காவி வேஷ்டி அந்த மாதிரி வஸ்திர தானங்கள் பண்ணுங்க. நிறைய பக்கத்துல முதியோர் இல்லம் இருக்கும், அனாதைகள் இல்லம் இருக்கும், குழந்தைகள் காப்பகம் இருக்கும். அங்க போயிட்டு குழந்தைங்களுக்கு சாப்பாடு போடுங்க, முதியோருக்கு சாப்பாடு போடுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க பண்ணுங்க. உங்க வீட்டுல வெட்டிங் டே வரும், ஃபேமிலியில ஏதாவது ஃபங்க்ஷன் வரும், எதுவா இருந்தாலும் பண்ணுங்க. அப்புறம் நான் எல்லாருக்கும் ஜென்ரலா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். இந்த சனி பெயர்ச்சி 2.5 வருஷ காலகட்டம், இந்த காலகட்டத்துல எல்லா ராசி நேயருக்கும் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, வருடத்துக்கு ஒரு தடவை உங்க வீட்டுல கணபதி ஹோமம் பண்ணுங்க. ஏன் கணபதி ஹோமம் பண்ண சொல்றேன் அப்படின்னா, சனீஸ்வரன் வந்து ஆதிக்கம் உள்ள வரும்போத வீட்டுல கணபதி ஹோமம் பண்ணுறதுங்கிறது ரொம்ப விசேஷம். தவறாம இந்த 2.5 வருஷ காலம் வந்து வீட்டுல வருடத்துக்கு ஒரு தடவை கணபதி ஹோமம் எல்லாருமே பண்ணுங்கோ. கடை வச்சிருக்கீங்களா, பிசினஸ் வச்சிருக்கீங்களா, டெஃபினட்டா கணபதி ஹோமம் கட்டாயமா பண்ணுங்கோ. ஆஞ்சநேயர் வழிபாடு மிகவும் முக்கியம்.
ஆஞ்சநேயருக்கு முடிஞ்சது அப்படின்னா, உங்களால முடிஞ்சது அப்படின்னா செந்தூர காப்பு பண்ணுங்கோ. ரொம்ப ரொம்ப விசேஷம் இந்த காலகட்டத்துல. இதெல்லாம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. தனுசு ராசி நேயர்களுக்கெல்லாம் சனியோட 10வது பார்வை படுறதுனால திருமண ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருமண யோகம் நல்லபடியா கிடைச்சிரும். குழந்தை பாக்கிய யோகம் நல்லபடியா கிடைக்கும். விவாகரத்தானவங்களுக்கு மறுமண யோகம்ங்கிறது நிச்சயமா உண்டு. மனை வீடு வாங்கக்கூடிய யோகம் உண்டு. 2 வீலர் 4 வீலர் வாங்கக்கூடிய யோகம் உண்டு. பழைய வீடு வச்சிருக்கேன் சார், அதை விற்கணும், புது வீடு வாங்கணும்னா பழைய வீடை விற்கக்கூடிய யோகம் உண்டு. எல்லாமே உங்களுக்கு சாத்தியக்கூறு நல்லபடியா வரும் இந்த காலகட்டத்துல. ஆனா திருப்பி திருப்பி சொல்றேன், ஏன் திருப்பி திருப்பி சொல்றேன்னா, நீதி நேர்மை தவறாமல் இருப்பேயானால் உனக்கு எல்லாமே சாத்தியம். தவறான விஷயத்துல போறவங்களுக்கு இந்த பதிவு எந்த ஒரு இதுவும் கிடையாது, பெனிஃபிட்டும் தராது. ஏன்னா நீ தவறான வழியில தான் போவேன்னு நீ பிடிவாதம் இருந்தீங்கன்னா 2.5 வருஷ காலம் அதுக்கு உண்டான பெனிஃபிட் நான் சொல்றது என்ன தெரியுமா, அடி, அது எல்லாத்தையும் நீ வாங்குவ கட்டாயமா. நீ நீதி நேர்மை தவறாம இருக்க இந்த 2.5 வருஷ காலத்துல அப்படின்னா நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நிச்சயமா நடக்கும், கிடைக்கும். சனியோட ஆசீர்வாதம் உங்க குடும்பத்துக்கும் குடும்பத்தாருக்கும் நிச்சயமா உண்டு. அதுக்கப்புறம் உங்க சுய ஜாதகத்தை கொண்டு போயிட்டு நிச்சயமா ஜோசியத்தை போய் பாருங்க. அப்பதான் ஜாதகத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை வந்து நீங்க தெரிஞ்சுக்க முடியும். கீழே வந்து என்னோட வாட்ஸ்அப் மொபைல் நம்பர் வந்துட்டு இருக்கும். அந்த நம்பரை நோட் பண்ணி வச்சுட்டு எனக்கு நீங்க வந்து வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. சப்போஸ் நான் ஃபோனை எடுக்கல அப்படின்னா எனக்கு வந்து வாய்ஸ் மெசேஜ் கொடுங்க, நானே பார்த்துட்டு உங்களுக்கு கூப்பிடுவேன். உங்க ஜாதகத்தை அனுப்புங்க. இப்போ நீங்க என்ன தசாபுக்தியில இருக்கீங்க, கிரகங்கள் உங்க ஜாதகத்துல எப்படி இருக்கு, என்ன பரிகாரம் பண்ணணும், எல்லாத்தையும் நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக சொல்றேன். கவலையப்படாதீங்கோ. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப நல்லபடியா பிடிச்சிருக்கும், சந்தோஷமா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது இப்படியே நீங்க விட்டுறாதீங்கோ. இந்த பதிவை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ், எதிர் வீட்டுக்காரங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. முடிஞ்சது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்களா? தனுசு ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் 2025 இந்த சனி பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு சாதகமான பலனை தான் தரும். கவலையப்படாதீங்கோ. இந்த பதிவை பொறுமையா நீங்க பார்த்து இந்த நேயர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, வணக்கங்கள்.